ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியில் குரு பூர்ணிமா திருவிழா ஆரம்பிச்சிருச்சு. மூன்று நாட்கள், ஒன்பது பத்து பதினொன்று, மூன்று நாட்களும் திருவிழா குளமாக தான் இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக நம்மளோட வீட்டுக்கு போக போகிறோம். ஷிரடியில் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சீரடி பிரசாத பொருட்கள் என்னென்ன இருக்குது, இந்த குரு பூர்ணிமாவுக்கு நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும் காமிக்க போகிறோம். நம்ம வீட்டுக்கு போய் சாமியும் கும்பிட போகிறோம். துவாரகாமாயில முதல்ல சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வீட்டுக்கு ஷிரடியில் நம்ம சாய் குடும்பத்தோட வீட்டுக்கும் வந்து போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து அகண்ட பாராயண நாள்னு சொல்லுவாங்க. காலையில் பாபாவுக்கு வந்து காக்கடை ஆரத்தி முடிஞ்சோடனே, இன்றைக்கி ஒன்பதாம் தேதி காக்கடை ஆரத்தி முடிஞ்சோடனே சமாதி மந்திரில் ஒரு கண்ணாடிக்குள்ளே வந்து பாபாவோட ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்து வச்சுருப்பாங்க. அந்த ஃபோட்டோவை தான் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து குருஸ்தானில் வச்சு பூஜைகள்லாம் செய்ததுக்கப்புறம் துவாரகாமாயில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருவாங்க. இன்றைக்கி முழுவதும் அந்த படம் வந்து துவாரகாமாயில் தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பாராயண நாள், அகண்ட பாராயண நாள். எல்லாரும் துவாரகாமாயில் உட்காந்து பாராயணம் பண்ணுவாங்க. இன்றைக்கி இருபத்தி நான்கு மணி நேரமும் பாபாவோட தரிசனம் வந்து இருக்கும். துவாரகாமாயில் பாபா தரிசனம் பார்த்துக்கிட்டே எல்லாரும் வந்து பாராயணம் பண்ணுவாங்க. அதனால் நீங்களும் வந்து பாராயணம் பண்ணுங்கள். முழுவதுமாக சச்சரிதம் வந்து படிக்க முடியலனாலும் ஒரு அத்தியாயமாவது இன்றைக்கி வந்து படிங்க. இரவு முழுவதும் உட்காந்து மக்கள் எல்லாரும் படிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க இன்றைக்கி ஷிரடி முழுவதும் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பாபா வந்து பல்லக்கில் வந்து ஊர்வலம் வருவார். ஒன்பதாம் தேதி குரு பூர்ணிமாவுக்கு முதல் நாள் இன்றைக்கி வந்து பல்லக்கில் அந்த பால்கி ரோடுன்னு சொல்லுவாங்க. ஷிரடியில் துவாரகாமாயை சுற்றி இருந்த ஒரு சில வீடுகள் தான் முன்னாடி வந்து இருந்தது. பாபா வந்து இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு குக் கிராமம் தானே, அந்த ரோடை தான் சுற்றி வருவார். அதான் பால்கி ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஷிரடி கிராமத்தை சுற்றி வர நிகழ்வு இன்றைக்கி நடக்கும். நாளைக்கு வந்து பாபா வந்து ரதத்தில் வந்து சுற்றி வருவார். இந்த இரண்டு பதிவுகளும் இரண்டு வீடியோவும் இருக்கும். நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்களும் கலந்துக்கிட்டு பல்லக்கு ஊர்வலத்தையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேரில் பவனி வர்றதையும் பார்க்கலாம். நார்மலாக வந்து சாவடிக்கு வந்து பாபா வந்து பல்லக்கில் போவார்ல, அந்த மாதிரி இருக்காது. பால்கி ரோடுன்னு சொல்லுவாங்க. முழுவதுமாக சுற்றி வருவார். இப்போ இரண்டு நாள் முன்னாடி கூட நம்ம ஏகாதசி அன்னைக்கு, ஆஷாட ஏகாதசி அன்னைக்கு கூட பார்த்துருப்போம். அந்த மாதிரி தான் முழுவதுமாக சுற்றி வருவார். அதனால் பாபாவோட தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். பல்லக்கில் பாபா இருக்கிறதையும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஊர்வலத்தையும் கலந்துக்க போகிறீங்க. பாபாவோட தரிசனத்தையும் பார்க்க போகிறீங்க. அவரோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிக்க போகிறீங்க. இது எல்லாமே நடக்க போகுது. இன்றைக்கி வந்து ஒன்பது பதினைந்து மணிக்கு, இரவு ஒன்பது பதினைந்துக்கு பால்கி ஊர்வலம் வந்து ஸ்டார்ட் ஆகும். நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாபா வந்து இன்றைக்கி வந்து பல்லக்கில் வந்து வராரா, நாளைக்கு வந்து ரதத்தில் வருவார். அந்த பதிவு நாளைக்கு நைட் வந்து வரும். அதுவும் ஒன்பதே காலுக்கு தான் ஆரம்பிக்கும். அதனால் இன்றைக்கி நாளைக்கு இரண்டு நாட்களும் இரவு பதிவுகளை பார்க்க மறந்துடாதீங்க. ஒன்பதாம் தேதி இரவு ஒரு பத்து மணிக்கு அப்புறம் வரும். ஒரு பத்தரை மணிக்குள்ளே நான் எப்படியாவது நான் வீடியோ வந்து போட்டுறேன். நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம். ஆத்மார்த்தமாக நீங்களும் ஷிரடியில் வந்து கலந்துக்கலாம். பாபாவோட பல்லக்கு ஊர்வலம், அப்புறம் ரதத்தில் பாபா தேரில் பவனி வரதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஷிரடி வீட்டுக்கு வந்துட்டோம். ஷிரடி பிரசாத பொருட்கள் என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். கே வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட வீட்டுக்குள்ளே போயிடலாம். நீங்களும் என் கூட சேர்ந்து வாங்க. இதான் நம்மளோட வீடு. ஏற்கனவே ஒரு முறை காமிச்சிருப்பேன். இது இரண்டாவது முறை நம்ம ஷிரடி வீட்டுக்கு வரோம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எதிர்த்த உடனே ராதாகிருஷ்ணா இருப்பாங்க. வெளியே எந்த டென்ஷன் ஆனாலும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ராதாகிருஷ்ணா பார்த்த உடனே அந்த கோபம்லாம் குறைஞ்சி சாந்தமாயிரணும்னு அந்த மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன் படம். அப்புறம் ஸ்க்ரீன்லேயே பாபா இருக்கார் நம்ம வீட்டில்.
இது வந்து சிலைகள்லாம் வாங்கினாங்கன்னா அந்த பபுள் கவரு, தர்மாக்கோலு அதெல்லாம் வச்சு பேக் பண்ணி உடையாமல் அனுப்புறதுக்காக அது வாங்கி வச்சுருக்கேன். மொத்தமாக என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டுறலாம். நல்லபடியாக இந்த வேலை நடக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸ் எல்லாமே குரு சரித்திரம் புத்தகம் தான், ஊர்லேருந்து வந்திருக்கு. குரு சரித்திரம் புத்தகம் தான் ஃபுல்லாக இருக்குது, இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. முதல்ல என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு காமிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். இப்போ ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் நீங்கள் இப்போ காமிக்க போகிற பொருட்களில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து கேட்கணும். கேட்கும்போது கூடவே உங்களோட முழு அட்ரஸ், உங்களோட பெயர், அப்புறம் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அனுப்பணும். பின்கோடு வரைக்கும், டோர் நம்பர்லேருந்து பின்கோடு வரைக்கும் அனுப்பணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து அனுப்பி வைப்போம். இந்த ஃபோன் நம்பருக்கு வந்து இந்த பொருட்கள் வாங்குறதுக்காக மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணாதீங்க. நானே உங்களுக்கு அடுத்த வாரம் இந்த குரு பூர்ணிமா திருவிழாலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வாரம் நீங்கள் என்னென்னலாம் கேட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு உங்களோட ஒவ்வொரு மெசேஜாக ஓப்பன் பண்ணி செக் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்குற பொருட்களை நான் அனுப்பி வைப்பேன். வேணுங்கிறத மட்டும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறேன், ஸ்க்ரீனில் வந்து நம்பர் தெரியுது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் தான் பண்ணணும், யாரும் வந்து ஃபோன் பண்ணாதீங்க. சரி வாங்க, முதல்ல நம்ம வந்து சாமி கும்பிட்டுறலாம். பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிச்சு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களும் இந்த ஆரத்தியில் கலந்துக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நம்ம சாய் குடும்பத்துக்காக. நம்ம சாய் கொடுத்த நமக்கு, நம்ம சாய் குடும்பத்துக்கு கொடுத்த வீடு அற்புதமான ஒரு வரப்பிரசாதம். சாவடியிலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். துவாரகாமையிலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். நம்ம வீடு அமைந்திருக்கிற இடமே வந்து ஒரு அற்புதமான ஒரு இடம். பால்கி ரோட்லேயே நம்மளோட வீடு இருக்குது. துவாரகாமாயிலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். பாபா வந்து யாசகம் போகிற வழியிலேயே நம்மளோட வீடு இருக்குது. பாபா சீரடியில் இருக்கும்போது யாசகம் போவார்ல, அந்த பாதையில் இருக்கிற அற்புதமான ஒரு வீடை நமக்கு கொடுத்துருக்காரு. சரி வாங்க, முதல்ல நம்ம வந்து ஆரத்தி காமிச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு கையில் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இப்போ ஆரத்தி காமிக்கிறதுனால மணி மட்டும் அடிக்க முடியாது, மணி அடிக்க முடியாது. ஆனால் நம்ம ஆரத்தி மட்டும் காமிச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக.
ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. நீங்களும் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. உதி பிரசாதமும் எடுத்துக்கோங்க. சரி வாங்க, நம்மக்கிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் கேட்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பொருட்கள் வந்து அனுப்பி வைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் உதி பிரசாதம், குங்குமம், இப்படி எது வேணாலும் நம்ம வந்து அனுப்பி வைக்கலாம். சரி, முதல்ல என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம பாபாவுக்கு குரு பூர்ணிமாவுக்கு நாளைக்கு வந்து கொடுக்க போகிறோம். வியாழக்கிழமை குரு பூர்ணிமா அன்னைக்கு நம்ம சாய்க்கு கொடுக்க போகிற வஸ்திரம் இதுதான். போன முறை நம்ம எல்லோ கலரில் வந்து கொடுத்தோம். இந்த முறை வந்து க்ரீன் கலரில் அழகாக இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸை தான் நம்ம பாபாவுக்கு வந்து கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் கீழே இருக்க பாருங்களேன், இந்த எல்லோ கலர் இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பாபாவுக்கு வந்து பயன்படுத்தினது, பாபாவுக்கு ஆரத்தி டைமில் போட்ட ட்ரெஸ்ஸு. இது வந்து ஏலத்தில் விடுவாங்க, கோவிலில் ஏலத்தில் விடும்போது வாங்கி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தவங்க வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. போன முறையே வந்து வாங்கியாச்சு. அவங்க ஷீரடிக்கு வரும்போது நேரில் வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னதுனால அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணாலும் சொல்லுங்கள், ஏலம் விடும்போது நான் கேட்டு வாங்கி வைக்கிறேன். ஏலத்தில் தான் எடுக்க முடியும், கடையில் போய் வாங்க முடியாது. சீரடி கோவிலே வந்து பார்த்திங்கன்னா ஏலம் விடுவாங்க. பாபாவுக்கு பயன்படுத்தின ட்ரெஸ்ஸை வந்து ஏலம் விடுவாங்க. அப்போ தான் நம்ம ஏலத்தில் தான் கலந்துக்கிட்டு வாங்க முடியும். சரி, என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். முதல்ல அந்த குரு சரித்திரம் புத்தகம் இருக்குது. குரு சரித்திரம் புத்தகம் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அனுப்பலாம். எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். முதல்ல குரு சரித்திரம் புத்தகம் நீங்கள் வாங்குறீங்கன்னா கூடவே மீனாட்சி அம்மன் கோவில் தாளம்பூ குங்குமம். தாளம்பூ குங்குமம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மீனாட்சி அம்மன் கோவில்னாலே தாளம்பூ குங்குமம் தான் ஸ்பெஷல். இந்த தாளம்பூ குங்குமம் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. மஞ்சள் கிழங்கு கூட தாளம்பூ, மஞ்சள் கிழங்கும் தாளம்பூவையும் சேர்த்து இடிப்பாங்க. அது கூட சேர்த்து எலுமிச்சம் சாறு சேர்க்கும்போது அரக்கு கலரில், அதாவது மெரூன் கலரில் இருக்கும். தாளம்பூ குங்குமத்தோட அந்த வாசனையே அவ்வளவு நல்லாயிருக்கும். அப்புறம் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா உதி பிரசாதம், சீரடி உதி பிரசாதம் கூட சாண்டிங் மாலை. ஏற்கனவே நம்ம ருத்ராட்ச மாலையெல்லாம் வந்து கொடுத்தோம். அதெல்லாம் சாண்டிங் பண்ணுறதுக்கு சரியாக இல்லை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இடைவெளி இல்லாமல் இருக்குது அப்படின்னு. அதனால் சாண்டிங் பண்ணுறதுக்காகவே பிரத்யேகமாக நம்ம வந்து துளசி மாலை வாங்கியிருக்கோம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு முறை சாய்ராமோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நூற்றி எட்டு தடவை ஓம் சாய்ராம் மந்திரத்தை எழுதும்போது அதை பேப்பரை என்ன பண்ணுறது, நாங்கள்லாம் வெளிநாட்டில் இருக்கோம், எங்கள்கிட்ட வந்து மா இதெல்லாம் வந்து இல்லை, பக்கத்தில் கோவிலாம் இல்லை, அந்த பேப்பரை எங்கேயும் போய் வைக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக அந்த மாலை வந்து பிரத்யேகமாக இந்த புக்கோடு சேர்ந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாபாவோட விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்குலேயே பாபாவோட உருவம் பொறித்த விளக்கு, நம்ம சாய் குடும்பத்துக்காக பிரத்யேகமாக அச்சடிக்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு விளக்கு இது.
எதனால் அப்படின்னா நம்ம இந்த காமாட்சி விளக்குலேயே பாபாவோட படம் போட்ட விளக்கெல்லாம் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா பாபாவோட முகம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம இங்கே வச்சுருக்க விளக்கு வந்து பார்த்திங்கன்னா பாபாவோட உருவம் வந்து முழுவதுமாக இருக்கும். பாபா எப்போதும் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பார்ல, அந்த மாதிரியான விளக்கு, பித்தளை விளக்கு. கூடவே ஸ்தவனமஞ்சரி புக்கு தமிழில், அப்புறம் மற்ற மொழிகள்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. தெலுங்கு மொழியில் நிறைய பேர் கேட்குறாங்க. கோவிலில் வந்து போன மாதம் இல்லாமல் இருந்துச்சு. நாளைக்கு போய் பார்க்குறேன், இருந்துச்சுன்னா தெலுங்கு புக் வாங்கிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கூட வந்து கருங்காலி மாலை இருக்குது, கருங்காலி பிரேஸ்லெட் இருக்குது. நான் கூட கையில் வச்சுருக்கேன் பாருங்களேன், கையில் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் கருங்காலி பிரேஸ்லெட்டு. கருங்காலி பிரேஸ்லெட் இருக்குது, கருங்காலி மாலை இருக்குது. அப்புறம் ஒரு சாமி படம் ஒன்று பார்த்துருப்பீங்க பாருங்கள், இந்த இந்த படம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியே மாற்ற திருஷ்டிக்காக மாற்றுறது. கால பைரவர் சாமி, எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் எந்த ஒரு தீய சக்தியும் வீட்டுக்குள்ளே வரவிடாமல் நம்மளை பார்க்கும். காசியில் இருக்கிற கால பைரவர் சாமியோட படம் காசிக்கு போகும்போது வாங்கினது. அடுத்ததாக இயற்கையிலேயே கிடைக்கிற ஒரு முக்கியமான பொருள், இயற்கையில் கிடைக்கிற ஒரு அபூர்வமான ஒரு பொருள்னால் ஸ்படிகமணி மாலை. நூற்றி எட்டு மணிகளும் ஃபஸ்ட் குவாலிட்டி காசிலேருந்து வாங்கிட்டு வந்தது. வீட்டில் வச்சுருந்தோம்னா அவ்வளோ நல்லது. நம்மளும் வந்து பயன்படுத்தலாம். வேணுங்கிறவங்க கேளுங்க, அதை எப்படி பயன்படுத்தணும் முறையாக அதெல்லாம் வந்து சொல்கிறேன். ரெண்டு மணியை வந்து உரசணும் அப்படின்னா நெருப்பு பொரிய வரும். நீங்கள் செக் பண்ணியே வாங்கிக்கலாம். பகல் நேரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து செக் பண்ணி காமிக்க முடியல. சிவன் குடும்பம் சிலை, அழகான சிலையும் வந்துருக்கு. முக்கியமாக இந்த ஸ்படிகமணி மாலை இருக்குது பாருங்களேன், அவ்வளவு நல்லது. நம்ம வந்து பயன்படுத்தினோம்னா உடலில் இருக்க உஷ்ணம் ஃபுல்லாக வந்து நீங்கிடும். சரி, யாருக்கு வேணுமோ கேளுங்க, நான் அதை எப்படி பயன்படுத்துங்க டீட்டெயிலாம் சொல்கிறேன். அப்புறம் சிவபெருமான் வந்து குடும்பத்தோடு இருக்கிற சிலை வந்து பார்த்துருப்பீங்க, பித்தளை சிலை, காசிலேருந்து வாங்கினது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகனோடு இருக்கிற சிவன் குடும்ப சிலை. அப்புறம் சின்னதாக அழகாக பித்தளையில் சிவலிங்கமும் கூடவே ஒரு நந்தி சிலையும் இருக்குது. விளக்கு வந்து பார்த்துட்ருக்கீங்க. இதெல்லாம் பித்தளை பொருட்கள் எல்லாமே காசிலேருந்து வாங்கினது தான். விளக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் நம்ம சொல்லி நமக்காக, நம்ம சாய் குடும்பத்துக்காக வந்து பிரத்யேகமாக செய்த விளக்கு இது. மற்ற பித்தளை பொருள்லாம் காசியில் வாங்கினது தான். இந்த பொருட்கள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, குரு சரித்திரம் புத்தகத்துலேருந்து இப்போ காமிச்ச மற்ற பொருட்கள் என்னென்ன வேணுமோ நீங்கள் அதை கேட்டு மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணக்கூடாது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வாரம் ஃபுல்லாக வந்து இங்கே திருவிழா நடந்துகிட்டு இருக்கிறதுனால வீடியோ எடுக்கிறது, சாமி கும்பிட்றது, கோவிலுக்கு போகிறதுன்னு கொஞ்சம் வேலையாக இருப்பேன். அடுத்த வாரம் திங்கக்கிழமை உங்களுக்கு ஃபோன் பண்ணி யார் யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ திங்கக்கிழமையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தருக்காக நான் ஃபோன் பண்ணி யார் யாருக்கு என்ன வேணுமோ அந்த பொருட்கள் அனுப்புறதுக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகும் இது எல்லாமே டீட்டெயில் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம்னாலும் நீங்கள் இந்த பொருட்கள் சம்மந்தமாக கேட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஸ்க்ரீன் கூட வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒரு பதினஞ்சு நாளில் வந்துடும். இந்த ஸ்க்ரீன் வந்து அடிக்க கொடுத்துருக்கோம். உங்கள் வீட்டுக்கு தேவை இந்த மாதிரி பாபாவோட படம் போட்ட ஸ்க்ரீனு, அப்புறம் கிருஷ்ணர் ராதை இருக்கிற மாதிரி ஸ்க்ரீன்லாம் கூட நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுவும் கூடிய சீக்கிரம் வந்துடும். உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி ஸ்க்ரீன் வேணும், பாபா படம் போட்டது, சிவன் போட்டது, அப்புறம் ராதா கிருஷ்ணா இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கடவுள் படம் போட்டு ஸ்க்ரீன் வேணுமோ அதையும் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேளுங்க. புக் பண்ணி வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்தவுடனே நான் அனுப்பி வச்சிடறேன். இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து வந்துடும். இந்த மாதத்துக்குள்ளே ஸ்க்ரீன்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் தனியாக இன்னொரு வீடியோ நான் வந்து போடுறேன். இல்லை உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் ஆர்டர் பண்ணி வைக்கணும்னாலும் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான் இது. வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட பெயர், உங்களோட முழு விலாசம், அதாவது ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க.
உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை வந்து சொல்லணும். அதாவது மெசேஜ் அனுப்பணும். யாரும் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது. உங்களோட அட்ரஸ் அனுப்பும்போது பின்கோடு வரைக்கும் கிளியராக வந்து அனுப்பணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த பொருட்கள் வந்து நம்ம வந்து அனுப்பி வைக்கலாம். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் முக்கியமாக அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் ஷீரடியில் நடக்கிற முக்கியமான திருவிழா நிகழ்ச்சிகள் எல்லாமே நம்மளோட சேனலில் வரும். அதனால் எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.